ஹாய் மக்களே, இன்றைக்கு நாங்கள் என்ன விஷயம் பார்க்க போகிறோம்னு சொன்னால், அன்றைக்கு இயந்திரம் பழுதாடைந்து ஆடிய பொன்னால ரோட்டு இடைநிறுத்தப்பட்டிருந்தது. இந்த இன்றைக்கு அந்த இடைநிறுத்தப்பட்டதிலிருந்து காபெட் ரோடு அடிக்கப்பட்டு கொண்டிருக்கின்றது. பின்னேரம் மதியத்தின் பிற்பாடு பின்னேரம் ஆலடி சந்தியிலிருந்து சிதம்பராவை நோக்கி மூன்று டிப்பரில் வந்த மெட்டீரியல் வந்து ரோட் ரோட் வந்து அந்த சட்டமிடப்பட இருக்கிறத தான் நாங்கள் பார்க்க போகிறோம். வாங்க போகலாம் காணொலிக்குள்ள. இப்பொழுது தற்பொழுது நாங்கள் பார்த்து கொண்டிருக்கிறது அரசடியிலிருந்து ஆடிஏவினால் கொன்ட்ராக்ட் கொடுக்கப்பட்ட இரண்டாவது லேயர் ரோடை தான் பார்த்து கொண்டிருக்கிறோம். முதலாவது லேயர் ரோடு வந்து சுடலையிலிருந்து ஆலடி நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கின்றது. அது வந்து ஆர்டிஏ செய்து கொண்டிருக்கின்றது. இது இப்போ தற்போது பார்த்து கொண்டிருக்கிறது ஆர்டிஏ கொன்ட்ராக்குக்கு வழங்கப்பட்ட ரோடை தான் நீங்கள் பார்த்து கொண்டிருக்கீங்க. சூப்பராக செய்து கொண்டு வந்திருக்கீங்க. முதல் ஒரு லேயர் ஆடியனால் அளிக்கப்பட்டிருந்தது. எல்லா மக்களும் இதைத்தான் ரோடுன்னு நினைச்சு கொண்டிருந்தீங்க. இல்லை, இப்போ ரெண்டாவது லேயர் வந்து அடிக்கப்பட்டு கொண்டிருக்கின்றது. அது ஆடியனால் இந்த கொன்ட்ராக்ட் அலுவலர்களுக்கு கொடுக்கப்பட்டு இன்றைய தினம் செய்யப்பட்டு கொண்டிருக்கின்றது. இப்போ மக்களே பாருங்கோ, சூடு பறக்க பறக்க ரோடு போடப்படுது. அது ஒரு குறிப்பிட்ட தூரம் தான் போடினேன். நாளைக்கும் வேலை இருக்குது, சூப்பராக இருக்குது. மக்களுக்கு ஐம்பது அறுபது வருஷத்துக்கு பிற்பாடு விடிவு காலம் திறந்து கொண்டிருக்குது. கொஞ்சம் கொஞ்சமாக தான் வேலை நடைபெற்று கொண்டிருக்குது. Hello sir. மழை பெய்ய பெய்ய வேலை நடந்து கொண்டிருக்குது. இன்றைய முதல் நாள் வேலை திட்டங்கள்.
இப்போ அரசடியிலிருந்து கிட்டத்தட்ட அந்த நம்ம இவ்வளவு தூரமான ரோடு போடப்பட்டிருக்கு. கேவலம் கடைசி இப்போ ஃபர்ஸ்ட் லேயர் வந்து ஆலடி சந்தையிலேருந்து ஆரம்பிக்கப்படுது. அது ஆடியே தான் செய்யுது. ஃபர்ஸ்ட் லேயர் வந்து ஆரம்பிக்கணும் ஆலடி சந்தையிலேருந்து. ஆலடி சந்தி.